என் பேர் ஓம்ஸ்ரீ. நான் வந்து ஏவிஎம் ராஜேஷ் ஸ்கூலில் படிக்கிறேன், எட்டாவது படிக்கிறேன். இன்றைக்கி வந்து முல்லைவனம் அங்கிளுக்கு பிறந்த நாள். அதனால் நான் வந்து அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தேன். அதை அவங்க ஞாபகமாக வச்சுப்பாங்க. அவங்க எனக்கு வந்து இன்னொரு பரிசு கொடுத்தாங்க. அந்த இந்த செடி அவங்க கொடுத்தாங்க. இந்த செடியால் நம்ம வந்து நிறைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம். இப்போ வந்து நான் இந்த செடி நல்லா வளர்த்து அவங்கக்கிட்ட நல்லா இந்த இடத்துல வைக்க போகிறேன்.
வணக்கம், நான் முல்லைவனம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய பிறந்தநாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திக் ஓம் ஸ்ரீ இந்த குழந்தைங்க வந்து எங்கள் ப இதில் வசிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து என்னுடைய பிறந்தநாளுக்கு வந்து அவங்க பாருங்கள் ரெண்டு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இது வந்து மற்ற குழந்தைங்களும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, ஒரு அவேர்னஸாக இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி சுற்றுச்சூழல் எவ்வளோ அவசியமோ அந்த அவசியத்தை வந்து எனக்கு ஒரு வாழ்த்தாக வந்து கொடுக்குறாங்க. அந்த வாழ்த்துக்களை நான் பெற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு என்னுடைய ஞாபகமாக அந்த செடிகளை வந்து அன்பளிப்பாக அந்த பிறந்தநாள் பரிசாக வந்து அவங்களுக்கு வழங்குகிறேன். அவங்களுக்கும் ஓம் ஸ்ரீக்கும் கார்த்திக்கும் என்னோட வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்போ என்னோடய பிறந்தநாளுக்கு இப்போ நீங்கள் வந்து வீட்டில் எடுத்துன்னு போய் செடி ஞாபகமாக வளர்க்கணும், சரியா?